வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா காஷ்மீர் ரோஸ், சரிங்களா? இப்போ காஷ்மீர் ரோஸு இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு, சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்க, தொட்டியில் இருக்கிற செடி எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா செடியிலுமே எல்லா மொட்டோடையும் பூவோடையும் தான் இருக்குது, சரிங்களா? நீங்கள் இது பார்க்குறீங்களா, அப்படியே தான் நம்மளும் கேட்குறவங்களுக்கு கொரியரில் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைனா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.